ஒரு அகஸ்தியரோ ஒரு சிவனோ ஒரு சுப்பிரமணியரோ அந்த நிலை எப்படி போனாங்க? அவங்களுடைய குருநாதர் கொடுத்த உபதேசப்படி செய்த சாதனையில தான் அவங்க இப்போ மாறுறாங்க. அவங்களும் இந்த உடல் எடுத்து வந்தவங்க. இப்ப சித்தர்கள் என்ன பண்றாங்க, இந்த jeeva samadhi ஒரு பாயிண்டை வச்சு இங்க இருந்து மேலே சென்று சப்தரிஷி மண்டலம் என்று ஒன்று, அதனுடைய மையப்பகுதியில நம்ம அகத்தியர் என்று சொல்லக்கூடிய துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அகஸ்தியரை சுத்தி அதுக்கு அப்பால் இருக்கக்கூடியதான் சப்தரிஷி மண்டலம் மட்டும்தான் அழிவு கிடையாது. எப்ப பிரம்மம் இருக்குதோ அது வரைக்கும் சப்தரிஷி மண்டலம் இருக்கும். அதனால போகர் வந்து எப்பவுமே தன்னுடைய அகத்தியர் இணையான அறிவு போகருக்கு இருந்தாலும் குரு முழுமையாக பணிந்து எப்போதுமே என்ன சொல்வாரு, ரீதியாக உள்ள மருந்துகள், அதனுடைய குணங்கள், இது எல்லாமே வந்து அகஸ்தியரும் பண்ணியிருக்கிறாரு. அகஸ்தியருடைய தொடர்ச்சியாக அவருடைய சீடர்களும் அதை மேற்கொண்டு பண்ணியிருக்காங்க. அகஸ்தியருடைய மிக பிரதான சீடர்கள் வந்து தேரையர், அடுத்தால போகர். போகர் வந்து ரொம்ப தேரையரும் போகரும் இரண்டு பேருமே அகஸ்தியருடைய மிக பிரதான சீடர்களாக இருந்தாங்க. போகருடைய ஞானம், போகர் 7000 இதுல பார்த்தீங்கன்னா அகஸ்தியரை பற்றி அவ்வளவு தூரம் ரொம்ப சொல்லியிருக்கக்கூடிய வந்து போகர். குருவை பற்றி சொல்லியிருக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குரு தான் தனக்கு உண்டான வாழ்வியலுடைய எல்லா மாற்றத்தையும் ஏற்படுது. சாதாரணமாக போகருடைய வாழ்க்கை வந்து நிறைய மூலிகை சார்ந்து வேற விதமான வாழ்க்கை, நிறைய அவர் நல்ல அந்த மாதிரி ஞான வாழ்க்கை இல்லாமல் மருத்துவம் சார்ந்த வாழ்க்கைகள், நிறைய ஆத்ம ரீதியான அதை பற்றி ஆராய்ச்சிகள், இதில் தான் போகர் இருந்தாங்க. நவபாசானங்கள் இந்த மாதிரியான அந்த அதனுடைய எசன்ஸை வச்சு என்னென்ன மாதிரியான இயற்கை நிலையே தன்னை வசப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் பண்ணலாம். அப்படி இருந்த போகருக்கு அகஸ்தியர் கொடுத்த ஞான உபதேசம்தான் அந்த வாழ்க்கை முழுவதும் மாற்றம் வந்தது. அதுக்கப்புறம் போகருடைய வாழ்க்கை முழுவதும் தன்னை அந்த ஞான நிலையில் முழுமையாக கொண்டு போய் இந்த சமுதாயம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நன்மை தரக்கூடிய காரியங்கள் எல்லாம் போகர் தன்னுடைய அருள் ஞானத்தில் செய்ய ஆரம்பித்தார். அதனால் போகர் வந்து எப்போவுமே தன்னுடைய அகத்தியர் இணையான அறிவு போகருக்கு இருந்தாலும் அந்த குரு முழுமையாக பணிந்து எப்போதுமே என்ன சொல்வார், எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் என்னுடைய குருநாதர் அகஸ்தியருடைய அருள்துன்னு சொல்லுவாராம். இப்போ அகஸ்தியர்கிட்ட அந்த சித்தர்கள் கேட்டிருக்காங்களாம், எதுக்கு நீங்கள் போகருக்கு இப்படி போகர் உங்களுடைய ரொம்ப முக்கிய சீடராக சொல்ல காரணம்னு கேட்கும்போது அகத்தியர் சொல்லுவாராம், போகருக்கு எல்லா அறிவு நிலைகளும் உச்ச நிலை உண்டு. ஆனால் எப்போதுமே அவர் போகர் எப்படி இருப்பார்? குருக்கு சரணாகதி நிலையிலே நிற்பார். அதனால தான் அவன் வந்து மற்ற எல்லாத்தையும் விட சிறந்த சீடனாக போகர் இருக்கிறார். அப்படி மேன்மை பொருந்திய போகர் தன்னுடைய குருநாதரை சொல்லும்போது 4 யுகத்துக்கு மேலேயும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குருநாதர் அகஸ்தியர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பார். பாக்கி எல்லாத்துக்கும் உடலுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. எல்லா சித்தர்களும் இந்த உடலை ஒரு காலகட்டம் வரைக்கும் வைத்துக்கொண்டு அவங்க jeeva samadhi என்ற ஒரு நிலையில அவங்க இருக்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு சித்தர்களும் இந்த jeeva samadhi என்று சொல்லக்கூடியது அவங்க உடலை ஒரு கருவியாக மாற்றி அந்த உடலுக்கும் இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய யூனிவர்சலுக்கும் ஒரு கனெக்ஷனை உருவாக்கி நம்முடைய மனிதர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஜீவ இனங்களுக்கும் அந்த ஆற்றல் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மானுடைய சக்தியை வளர்த்து அவங்க இந்த உலக வாழ்க்கையிலும் அதே நேரத்தில் ஆத்ம வாழ்க்கைக்கும் அவங்க மேன்மை பெற்று வரணுங்கிறக்காக அவங்களுடைய கருணையினால் இந்த உடலை அவங்க என்ன செய்யணும், தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த உடல் தான் நாம் வச்சிருக்கக்கூடிய ஜீவசமாதி. அப்போ ஜீவ சமாதியில் வரக்கூடிய அந்த ஆற்றல் சாதாரணமாக நாம் ஆகம விதிப்படி ஒரு கோயில் பிரதிஷ்டை பண்ணக்கூடியதுக்கு 12 வருடத்துக்கு ஒரு முறை அதில் இருக்கக்கூடிய மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய மூலிகைகளை மாற்றி எடுத்து பண்ணி ரெண்டாவது அதை புதுசாக அதை வந்து நம்ம ப்ரெசன்ட் பண்ணணும். அங்கே வந்து எல்லாம் ஸ்தாபிக்கணும். jeeva samadhi மட்டும் அதுக்கு எந்த வழிமுறையும் தேவையில்லை. அதுக்கு எப்போதுமே அந்த எனர்ஜி அங்கே வந்து ஒரு உடல் இருக்கக்கூடிய சித்தருடைய உடல் ஒரு கருவியாகவே அது எடுத்துக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து எப்போதுமே அது வந்துக்கிட்டே, அதுக்கு அது எப்போவுமே குறைவு இல்லாமல் வரக்கூடியதான் ஜீவசமாதி. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த jeeva samadhi ஒரு பாயிண்டை வச்சு இங்கேருந்து மேலே சென்று சப்தரிஷி மண்டலம் என்று ஒன்று, அதனுடைய மையப்பகுதியில் நம்ம அகத்தியர் என்று சொல்லக்கூடிய துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அகஸ்தியரை சுற்றி இந்த சப்தரிஷி மண்டலம் என்று சொல்லக்கூடிய 7 நட்சத்திரங்கள் அதை சுற்றி வருது. எப்படி சூரியனை மையமாக வச்சு மற்ற கோள்கள் இங்கே சுற்றி வருதோ, இதே போல் இந்த சூரிய மண்டலங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பால்வெளி மண்டலம் மாதிரி எத்தனையோ பால்வெளி மண்டலங்களை தாண்டி தான் இந்த சப்தரிஷி மண்டலம் இருக்குது. இந்த இங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறது தான் சப்தரிஷி மண்டலம். யூனிவர்சல்ங்கிறது ஒரு விதிங்கிற ஒரு பேட்டர்னுக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய ஏரியா. அதுக்கு அப்பால் இருக்கக்கூடியதான் சப்தரிஷி மண்டலம் மட்டும்தான் அழிவு கிடையாது. எப்போ பிரம்மம் இருக்குதோ அது வரைக்கும் சப்தரிஷி மண்டலம் இருக்கும். பிரம்மம் எப்பவும் இல்லாமல் போகிறது இல்லை.
அதனால் சப்தரிஷி மண்டலத்துக்கு அழிவு கிடையாது. பாக்கி எல்லாத்துக்கும் இங்கே அழிவு உண்டு. சூரியன் போகும், காணாமல் போகும், பூமி காணாமல் போகும், நம்ம இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டம் காணாமல் போய் மறுபடியும் அது உற்பத்தி ஆகலாம் இருக்கும். ஆனால் சப்தரிஷி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளியினால் இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்ட பாதை மட்டும் அழிவே கிடையாது. நவக்கிரகங்கள் நம்ம பூமி ரீதியாக உள்ள சோலார் சிஸ்டம் தான் நவக்கிரகங்கள்.
ம்.
இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில தான் சப்தரிஷி மண்டலம் இருக்காங்க. எல்லா சித்தர்களும் ஒளியாகி அங்கே தான் போய் நிற்கிறாங்க. அங்கேயும் அவங்களுடைய உடல் இருக்கக்கூடிய இடத்துக்கும் ஒரு கனெக்ஷனை உருவாக்கி வைப்பாங்க. அப்பப்போ அந்த வழியாக அங்கே வருவாங்க, மீண்டும் அங்கே போயிடுவாங்க. அவங்க இருப்பு எல்லாமே இப்போ இருக்குது சப்தரிஷியில் தான்.
ம்.
இந்த சப்தரிஷி மண்டலத்தில் தான் நம்ம ஸ்கை அதில் நம்ம ஆப்பில் பார்த்தோன்னா தெரியும், ஒரு 7 அண்ணா 4 அண்ணா வந்து ஒரு 3 அண்ணா வால் மாதிரி இருக்கும். இதுதான் சப்தரிஷி மண்டலம். நம்ம ஸ்டெதஸ்கோப்பில் பார்க்கலாம், அல்லது ஸ்கை ஆப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பு மூலமாக நம்ம டைரக்ஷன் பண்ணால் இந்த பகுதியில் வரும்.
ஆ.
ஒரு ஸ்மால் பாண்டாங்கிற மாதிரி அதை காமிச்சிருப்பாங்க.
ம்.
அதுக்கு பக்கத்து அதனுடைய சென்டர் பாயிண்ட் தான் அகஸ்தியாங்கிற பேரில் இருக்கும். அதுதான் துருவன் ஸ்டார். இந்த நார்த்து நம்ம சொல்லக்கூடிய நார்த்து ஸ்டார்னு சொல்லக்கூடிய அகஸ்தியரை தான் சொல்லுவோம்.
இது
அந்த ஸ்டாரை மையமாக வச்சு தான் இந்த சப்தரிஷி வந்து ரொட்டேஷன் இப்படி சுழண்டுட்டே வரும்.
ம்.
அது ஃபுல்லாக ஒளி நிலையாக இருக்குது. எல்லா சித்தர்களும் அங்கே தான் அவங்களுடைய பாயிண்ட் அதுதான். தேவைப்படும் போது தான் இங்கே வந்து உடல் எடுக்கவோ இங்கே வரவோ செய்வாங்க. பாக்கியெல்லாம் அவங்க ஒளி நிலையில தான் அங்கே இருக்கிறாங்க.
மற்ற ஆன்மாக்கள் அங்கே போகாது.
மற்ற ஆன்மாக்கள் போக முடியாது.
சரி, சரி.
மற்ற ஆன்மாக்கள் இந்த பிரபஞ்ச லேயர் சூரிய மண்டலத்துக்கு கீழே தான். சூரிய மண்டலத்தை தாண்டணும்னா நீங்கள் சித்தன்கிற ஒரு நிலை மட்டும்தான். சித்தன்கிற நிலை நீங்கள் உடம்பெடுக்கக்கூடிய கான்செப்டை நீங்கள் உடைக்கக்கூடிய நிலைக்கு பேர் தான் சித்தன். சித்தனுக்கு அப்புறம் ரிஷி, யோகி, மகரிஷி, மாமகரிஷி, பிரம்ம ரிஷி அப்படின்னு இருக்காங்க. அப்போ மாமகரிஷியும் பிரம்ம ரிஷியும் தான் அந்த டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய நிலை.
ம்.
அப்போ மாமகரிஷி நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஒரு பூமியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு வந்து கொடுக்கப்படும். அதே போல் பிரம்ம ரிஷிகளுக்கும் கொடுக்கப்படுது. அப்போ நம்ம பூமிக்கு வழிநடத்தக்கூடியவர் வந்து அகஸ்தியர் பெருமானார்.
இப்போ அகத்தியர் எப்படிலாம் வெளியே காட்டிக்கிறார், தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறாங்க? ஒளி ரூபமாவா இல்லை அருவமாவா உருவமாவா? எளிய மக்களுக்கு அவர் தன்னை எப்படி வெளிக்காட்டுகிறார்?
இப்போ மாமகரிஷி அகஸ்தியர் வந்து நம்மளை மாதிரி உள்ளவங்ககிட்ட அவர் வந்து எப்படி தொடர்பு படுத்துகிறார் அப்படின்னா, அந்த ஒளி நம்மளுடைய புருவமத்தினுடைய உள்பக்கமாக இருக்கக்கூடிய ஆத்ம ஒளியோடு கம்யூனிகேட் பண்ணுவது அதுதான் அவருடைய உச்சகட்டமான கம்யூனிகேஷன். மீதி இருக்கக்கூடிய நிலைகளில் வந்து அவருடைய சீடர்களாக இருக்கக்கூடிய அகஸ்தியர்கள் அவங்க வந்து ரூபமாட்டு அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்கள வழி நடத்துவாங்க. அவங்களுக்கு அப்படி அந்த மாதிரி வழி நடத்தக்கூடியதெல்லாம் நம்முடைய அவருடைய குருனா அவருடைய சீடர்களாக இருக்கக்கூடிய அகஸ்தியர்கள். மாமகரிஷி அகஸ்தியர் எப்பவுமே ஒளி வழியாக நம்மளை கம்யூனிகேட் பண்ணுறார். ஃபுல்லாக ஒளியாட்டு தான் நம்மளை தொடர்புபடுத்துகிறாங்க.
ம்.
நாம் எந்த அளவுக்கு இந்த கண்ணுடைய கருவழி மூலமாக அந்த ஒளியை ஈர்க்கக்கூடிய நிலையில் நாம் நம்ம கண்ணனுடைய தன்மையை பெருக்கிறோமோ அது வழியாக அகத்தியருடைய ஒளியை நம்ம கிரகிக்கிறோம். இது சாதனை வழியில் சொல்லும்போது இதை நான் நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். எந்தெந்த வழிகளெல்லாம் நம்ம அதை அவர் சாதனையில் அதை கொண்டு வர பயிற்சி முறைகள் இருக்குது.
பயிற்சி முறைகளில் இப்போ அகத்திய மகரிஷி வந்து பக்தி மார்க்கத்தில் வழிபட்டால் கண்டு உணர முடியும் இல்லையா? அகத்தியர் பூஜை பண்ணுறதுனாலையோ அவர் நினைத்து உருகிறதுனாலையோ அவரை நம்ம கண்டு உணர முடியும்.
அந்த நினைத்து உருகிறதுனால அகஸ்தியருடைய சீடர்களாக இருக்கக்கூடிய சூஷ்ம குரு சித்தர்கள் அனைவரும் முதல்ல நமக்கு ப்ரெசன்டேஷன் வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை சரியான வழிமுறை என்று சொல்லக்கூடிய யோக மார்க்கம், அகஸ்தியருடைய சாதனை மார்க்கத்தை கொண்டு உங்களை வந்து சேர்த்துருவார். இப்போ இங்கே வந்த நிறைய சீடர்கள் அகஸ்தியருடைய அகஸ்தியர் ரூபத்தில் பக்தி செலுத்தினவங்களுக்கு தான் அடுத்த நிலை அவங்களுக்கு சாதனை கிடைக்கும். நீங்கள் அகத்தியர்கிட்ட எவ்வளோ பக்தி அகத்தியர் மட்டும் இல்லை, நீங்கள் சிவன்கிட்ட பக்தி செலுத்தினாலும் அகஸ்தியருடைய சாதனை கிடைச்சிடும். ஏன்னா அந்த வழி அதுதான், ரூட் அதுதான். ஏன்னா பக்திங்கிறது வந்து நாம் இருக்கக்கூடியது யோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு பாதை, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் பக்தி. அப்போ சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்கிறாங்க. அந்த 4 நிலையை தான் நாம் இங்கே பக்தி யோகம் ஞானம்னு சொல்கிறோம். இப்போ சரியனால, உடல்னால, எண்ணத்தினால, செயல்னால செய்யலாம் சரிய கிரியில சேர்ந்தது. யோகம் உங்களுக்குள்ள நீங்கள் பயணிக்கிறது, அகத்துக்குள்ளே பயணிக்கிறது. அப்போ புற வழிபாடு அக வழிபாடுங்கிறது இருக்குது. சித்தர் மார்க்கம்னாலே அது அக வழிபாடுன்னு அர்த்தம். புறத்தில் பண்ணி பண்ணி அகத்துக்குள்ளே அடுத்த ஸ்டெப்பு அகத்துக்குள்ளே போகணும். அகத்துக்குள்ளே இருந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான் அவங்களும் அவங்களுக்குள்ளே போயிருக்கிறாங்க. ஒரு அகஸ்தியரோ ஒரு சிவனோ ஒரு சொல்லக்கூடிய சுப்பிரமணியரோ அந்த நிலை எப்படி போனாங்க? அவங்களுடைய குருநாதர் கொடுத்த உபதேசப்படி செய்த சாதனையில தான் அவங்க இப்போ மாறுறாங்க. அவங்களும் இந்த உடல் எடுத்து வந்தவங்க தான். இதே போல் உடல் எடுத்து வந்து சிவனே உடல் எடுத்து இருந்து அவர் அந்த சாதனை மூலமாக அவர் என்ன பண்றாரு, அந்த சிவமை தானாக உணர்ந்தார். அதே போல் அகத்தியர்னு என்ன பேர்? அகத்து இருக்கக்கூடிய தீ ஈஸ்வர நிலைன்னு பேர். அதான் அகத்தியர்னு பேர் வச்சிருக்கோம். அகத்துனா உள்ளே இருக்கக்கூடிய தீன்னா ஒளி, ஈஸ்வரன் அதான் அகத்தீஸ்வரர். அகத்தியர் அப்படின்னாலே தனக்குள்ளே இருந்த ஆத்ம ஒளியை ஈஸ்வர நிலையாக உணர்ந்தவர்னு அர்த்தம். சுப்பிரமணியன்னால சுப்பிரமன்னா ஒளி, தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை ஈஸ்வர நிலையாக விரித்து உணர்ந்து வளர்த்தவர்னு அர்த்தம். எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ஒளியை கொண்டு வர்றதுதான் ஞானம்ங்கிறது.
இப்போ இந்த பொதிகை மலை பயணம் வந்து மக்கள் அந்த அளவு ஆர்வம் செலுத்தி போயிட்டுருக்காங்கய்யா. பல மிராக்கல்ஸ் வந்து அகத்தியர் காட்சி கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஒளி ரூபத்தமோ உருவமாவோ அதை ஃபோட்டோவில் எடுத்து காட்டுறாங்க. அது எந்த அளவு பொதிகை மலை வந்து அவ்வளோ அமானுஷ்யங்களும் அற்புதங்களும் நிறைந்ததாக இருக்கீங்க. அந்த அனுபவம் சொல்லிங்க.
பொதிகையினுடைய சக்தி அப்படின்னு நம்ம சொல்லும்போது அகத்தியர் அங்கே நீண்ட காலங்கள் அகத்தியரும் லோபமுத்திரை அம்மாவும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே சமநிலையாக சாதனை செய்து தன்னை ஒளியாக்கி அங்கேருந்து போகிறாங்க.
இப்போ எங்கெல்லாம் அகத்தியர் தன்னுடைய வருகையை ஸ்தூலத்தில் அவர் எங்கெல்லாம் வந்திருக்காரோ அங்கே எல்லாம் அவருடைய அந்த மகா ஒளின்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி சக்தி அங்கேயே எப்பவும் பாஞ்சிட்டு தான் இருக்கும். அப்போ முதல்ல துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி பொதிகையில் அதிகமாக பாயுது, அடுத்தல இமயமலையில் பாயுது, அடுத்தல நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் பாபநாசம் குற்றாலம், இதெல்லாம் அவர் இருந்த இடத்துல இன்னும் சூஷ்மமாக சித்தர்கள் அங்கே வாழுறாங்க. அவர் எங்கெல்லாம் இருந்து அவர் ஒளியாக போனாரோ அதற்கு தொடர்புடைய எல்லா இடத்துலையும் சூஷ்மமான சித்தர்கள் இன்றும் அதை தியானித்து கொண்டு அங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி யாரெல்லாம் அகஸ்தியர் அந்த ஒளியாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அது பாஞ்சிக்கிட்டே இருக்கும், இடைவிடாது ஒவ்வொரு க்ஷணமும் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பொதிகையில் போகக்கூடிய எல்லாத்துக்குமே அகத்தியருடைய அந்த துருவ நட்சத்திரத்துடைய ஒளி சக்தி அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். அந்த சக்தி அங்கேயும் அவங்க பெற முடியும். அந்த பெறக்கூடிய ஒளியை நாம் எதற்காக பெற்றுக்கோங்கிறத உள்நோக்கி போகிறது தான் அகஸ்தியருடைய ரியல் சாதனையினுடைய நோக்கம். அதுதான். இப்போ உங்களுக்கு ஒரு சக்தி உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த சக்தி நீங்கள் எப்படி எதற்காக பயன்படுத்துறீங்களா தான் அதனுடைய மகத்துவம் இருக்குது. நான் எனக்கு கிடைக்கக்கூடிய இப்போ siddhargal jeeva samadhi கிடைக்கக்கூடிய சக்தியை நான் புற வாழ்க்கைக்கு மட்டும் யூஸ் பண்ணதுக்காக அவங்க அதை தரலை. புற வாழ்க்கையிலையும் நம்ம அதை நல்ல உடல் நலத்துக்கும் உலக வாழ்க்கையிலையும் யூஸ் பண்ணிட்டு அதை அடுத்த கட்டமாக நீங்கள் எங்கே கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா உங்களுடைய ஆத்மாவில் கொண்டு சேர்க்கணும்னு தான் அவங்களுடைய விருப்பம். அப்போ தான் ஒரு ஆத்மா அந்த மேன்மை நிலைக்கு போக முடியுங்கிறதுக்காகத்தான் அவங்களுடைய அன்பு, அந்த கருணையினால அந்த அருளை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மனிதன் மேலே மட்டும் சித்தர்களுக்கு அன்பு காட்டதில்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும். இந்த உண்மையான சித்த வழிமுறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா எல்லா ஜீவன் மேலேயும் நீங்கள் காருண்யம் உணர்வு வரணும். அதனால தான் வள்ளற் பெருமான் சொன்னார், ஜீவ காருண்யமே ஞானத்தின் திறவுகோள்னார். வெறும் ஜீவ காருண்யம்னு என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, உணவு கொடுக்கறது மட்டும் ஜீவ காருண்யம் அல்ல, எல்லா ஜீவனுக்கும் நீங்கள் அந்த காருண்ய உணர்வு கொடுக்கணும். நம்ம சாப்பாடு பசிக்கு கொடுக்கக்கூடிய உணவு மனிதனுக்கு கொடுக்கறது மட்டும் அது அவர் சொல்லலை, எல்லா ஜீவனுக்கும் சேர்த்து சொன்னார். அகத்தியரோ அல்லது அந்த அகத்திய சித்த வழியில் வந்த கடைசி தலைமுறையாக நிற்கக்கூடிய வள்ளல் பெருமானாரோ அவர் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமே சித்தர்களுடைய அனைத்து விதமான கோட்பாடையும் எசன்ஸாக எடுத்து தான் வள்ளல் பெருமானார் கொடுத்தார். அதனுடைய அம்சம் என்ன? எல்லா ஜீவன் மேலேயும் உங்களுக்கு அந்த காருண்யம் வேணும், வேணும். உங்கள் ஜீவன் மேலேயும் உங்களுக்கு காருண்யம் வேணும். ஜீவகாருண்யத்துக்கு வார்த்தை மீனிங் நிறைய இருக்குது. உங்கள் ஜீவன் மேலே உங்களுக்கு காருண்யம் இருந்தால் தான் நீங்கள் அதை நோக்கி பயணிப்பீங்க.
அதே போல் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இருக்குது. அது ஒரு நாயாக இருக்கலாம், ஒரு மற்ற விலங்கினமாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், இது எல்லாத்துக்கும் ஒன்று தான்.
அதான்.
எல்லா சித்தர்களும் தன்னுடைய ஒளி சக்தியை பெருக்குன்னு அகத்திய ஒளி மூலமாக தான் தன்னை எல்லாரும் பெருக்கிக்கிட்டாங்க.
ம்.
எல்லாருமே அகஸ்தியரை நோக்கி தான் எல்லாருடைய தியானமும். போகர்லேருந்து அனைத்து சித்தர்களும் அகத்தியுடைய ஒளியை நோக்கி தான். அதுக்காக தான் கடுமையான தவம் செய்தது எல்லாமே அகத்தியரையும் தமிழில் சுப்பிரமணியரையும் அதே ஒளி ரூபமாக தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுமே ஒன்று தான். அகத்தியருக்குள்ளே தான் சுப்பிரமணியர் இருக்கார், சுப்பிரமணிய அகத்தியருக்குள்ளே தான் சிவன் இருக்கார். நாங்கள் எங்களோட நம்ம வழிமுறையில் அகத்தியர் ஒளி மூலமாக சுப்பிரமணியருடைய ஒளியையும் அதன் மூலமாக சிவன் ஆதி குரு சிவனுடைய ஒளியையும் கனெக்ட் பண்ணி தான் இந்த சாதனை முறைகளே இருக்குது.
இப்போ முருகனை வணங்கினா அகத்தியர் வணங்க தேவையில்ல, சிவனை வணங்கினா அப்படி 3 பேர்த்துல யாராவது ஒருத்தரை வணங்கணும்.
தேவையில்லை, யாரை ஒன்றை வணங்கினாலும் எல்லாத்தையும் வணங்கினதாட்டு தான் அர்த்தம்.
ஓ,
இப்போ நீங்கள் போகிற இடத்துல அகத்தியர் இருக்காங்கன்னா அகத்தியருக்குள்ளே எல்லாரும் 3 பேரும் நீங்கள் வணங்கலாம். போகக்கூடிய இடத்துல சுப்பிரமணியருடைய இருக்குன்னா சுப்பிரமணியருக்குள்ளே இந்த 2 பேரையும் நீங்கள் வணங்கிடலாம். சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய முருகர் 12 கால தவம் செய்த பிறகு அவர் சுப்பிரமணியங்கிற ஒரு நிலையை அடைகிறார். இப்போ 10 வயசில் ஒரு ஃபோட்டோ இருக்கோ அது நீங்கள் தானே. 25 வயசில் உள்ள ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய நபரும் நீங்கள் தானே. 60 வயசில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய நபரும் நீங்கள் தான். உங்களுடைய ரூபங்கள் உங்களுடைய இது மட்டும்தான், உடை ஒரு ரூபங்கள் தான் மாறி இருக்கு. உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா வந்து ஒன்று தான். எப்பவும் நான் தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க, இது நான் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதே போல் சுப்பிரமணியர், கார்த்திகேயன், முருகர் இதெல்லாம் ஒரே ஆள் தான். அவங்களுடைய ஒரு ஒரு நிலையில் அவங்களுடைய அந்த யோகத்தில் வளர்ச்சியினுடைய பேர் அது மாற வந்தது.
முருகன்னா ஞான நிலை, இறுதிக்கான ஞான நிலை, ஞான நிலை.
இறுதி சுப்பிரமணியன் ஞான நிலை.
சரி.
முருகன்னா அந்த சாதனையில் உச்சகட்ட சித்தர்களுக்கெல்லாம் ஒரு இங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் சித்தர் எல்லா சித்தர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய நிலையில் அவர் வருகிறார். கார்த்திகேயன் கூட அவருடைய இளமை கால நிலை.